ஹாய் காய்ஸ் ஆ வாட்ஸ்அப்பை பார்த்து நம்ம மெசேஜ் பண்ணி வைப்பாங்க நம்ம பார்க்கறதுக்குள்ளே அந்த மெசேஜ் டெலிட் பண்ணி ஆனா ஆனால் என்ன மெசேஜ் அனுப்பிச்சு அதாவது பார்த்தீங்க நமக்கு என்ன மெசேஜ் வந்து அனுப்பியிருப்பாங்க அதனால நமக்கு கண்டிப்பா தெரியாது அது என்ன அதாவது என்ன மெசேஜ் அனுப்பியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா நம்ம மண்டை பிச்சுக்கும் ஆனா ஸோ இனிமேல் அந்த கவலையே வேண்டாம் வாட்ஸ்அப்பில் சரி எந்த ஒரு ஆப்பி மெசேஜ் பண்ணியிருந்தால் சரி ஆனால் நமக்கு என்ன மெசேஜ் அனுப்பியிருப்பாங்க

ஸோ அது மட்டுமே எந்த ஆப்பு டவுன்லோட் பண்ண தேவை நான் சொல்லுற ட்ரிக்கு மட்டும் நீங்கள் ஆன் பண்ணுங்கள் போதும் இதே எல்லாமே சோவாகும் சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் ஸோ ஃபஸ்ட்டு அதிகம் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா செட்டிங் ஆன் பண்ணிவிட்டு உள்ளப்பாங்க செட்டிங் ஆன் பண்ணிவிட்டு மேலே ஸ்டோப் பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும் பார்த்தீங்கன்னா அதை கிளிக் பண்ணுங்க அதை கிளிக் பண்ணிட்டு செகண்ட் பார்த்து நோட்டிஃபிகேஷன் ஸ்டோரியும் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க அது மேலே பார்த்தீங்கன்னா யூஸ் என் ஸ்டோரி வந்து ஆன் பண்ணி வச்சுக்கணும் இது ஸோ ஆன் பண்ணுறது பார்த்தீங்கன்னா காய்ஸ் வாட்ஸ்அப் டெலிட் பண்ண மெசேஜ் நம்ம வந்து பார்க்க முடியாது நம்ம பார்க்குறதுக்குள்ள டெலிட் பண்ணியிருப்பாங்க ஸோ நான் சொல்லித்த ட்ரிக்கு மட்டும் நீங்கள் ஆன் பண்ணிட்டீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸோ இனிமேல் அங்கே டெலிட் பண்ண மெசேஜ் ஃபோட்டோ வீடியோஸ் எல்லாமே பார்த்து இங்கே வந்து நான் சொல்லித்த அந்த ட்ரிக்கை ஆன் பண்ணிட்டீங்கன்னா இதில் பார்த்திங்கன்னா சோபா எல்லாமே காட்டும் ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸோ வீடியோ பிடிச்சிருந்தோன்னா ஃப்ரெண்டுக்கு ஃபேமிலி ஷேர் போடுவாங்க ஸோ பக்கத்தில் பக்கத்து பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோ பெல் கேப் பண்ணி வச்சுக்க மக்களே அது மட்டும் இந்த வீடியோ பிடிச்சிருந்த மட்டும் லைக் பண்ணுங்கள் இன்னும் முக்கியமாக செய்யுன்னா பார்த்து இந்த வீடியோ பார்த்து நீங்களே நினைக்கிறீங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணு மக்களே இல்லை வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு தைக்கப்போ வாட்சி